இல்லை. நம்முடைய நாட்டுடைய பிரதமர் சுற்றுலா பயணத்தை முடிச்சிட்டு இந்த கப்பல் ரிட்டர்ன் வராரு. அவரை வரவேற்பதற்காக இத்தனை பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள். இவருடைய உள்ளமே உடைஞ்சு போயிருச்சான். ஆண்டவரே, ஆப்பிரிக்கா தேசத்துல போய் நல்ல உணவு இல்லாம, நல்ல பாதுகாப்பு இல்லாம, கஷ்டத்தின் மத்தியிலும் உமக்காக ஊழியத்தை செஞ்சு என்னுடைய ஒரே மகனை இழந்துட்டு நான் திரும்ப வாரேன். கரையில ஒருத்தன் கூட என்னை வரவேற்பதற்கு இல்லை. ஒருத்தன் கூட இன்னைக்கு நைட்டு சாப்பாடு செஞ்சு கொடுப்பதற்கு எனக்கு இல்லை. என்னை வரவேற்க யாருமே இல்லை. வீட்டுக்கு போறதா இருந்தா கூட இந்த லக்கேஜை தூக்கிட்டு நானும் என் மனைவியும் தான் வேதனையோடு அழுதுகிட்டே போகணும். என்னை வரவேற்க ஒருவரும் இல்லை. ஆனால் சுற்றுலா முடித்து விட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிற அந்த மனிதனை வரவேற்க இத்தனை ஜனங்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று கண்ணீர் வடித்தாராம். ஆண்டவர் சொன்னாரு, டேய், அவன் அவன் ஊருக்கு போறான், அவனை வரவேற்க இத்தனை பேர் நிற்கிறாங்க. நீ உன் ஊருக்கு வருவ ஒரு நாள், எருசலேமில் தேற்றப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார்ல, அதே மாதிரி என் சமூகத்துக்கு நீ ஒரு நாள் வரும்போது ஜீவ கிரீடத்தோடு காத்து கொண்டிருப்ப. உலகமே உன்னை பார்க்கும். இதாவது அவன் நாட்டு மக்கள் மட்டும்தான் அவனை பார்க்கிறாங்க. அன்றைக்கு அநேக கண்களுக்கு முன்பதாக உன் தலையில ஜீவ கிரீடம் வைக்கப்படும். உன்னை மகிமையால் முடிசூட்டி அலங்காரமாய் நான் தூக்கி என் கரங்களில் உன்னை வைத்திருப்பேன். நீ என் இடத்துக்கு வாப்பா, அப்ப தெரியும் என்னுடைய மேன்மை. அதோடு அவருடைய துக்கமெல்லாம் மறைஞ்சு போயிருச்சாம். அதே மாதிரி தான் அந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்க துக்கத்தை கர்த்தர் மாற்றுகிறார் இந்த ஆராதனை வேளையில். அதையும் இதையும் நினைச்சு கலங்காதீங்க, எதையும் நினைக்காதீங்க. என் தேவன் என் கூட இருக்கிறாருன்னு நினைங்க. சிலரை நீங்க நம்புறதுனால தான் வேதனைப்படுறீங்க. அதனால தான் கர்த்தர் சொல்லிட்டாரு, நீ கர்த்தரை மட்டும்தான் நீ நம்பணும். சிலர் இடத்துல இருந்து எதிர்பார்க்கிறதுனால நம்ம ஏமாற்றப்படுகிறோம். வேண்டாம், கர்த்தர் இடத்துல எதிர்பாருங்க. சிலர் இடத்துல நம்ம அன்பு வைக்கிறதுனாலே நம்ம வேதனைப்படுகிறோம். கர்த்தர் இடத்துல அன்பு வைத்து பாருங்க, அவர் உங்களை ஏமாத்தவே மாட்டாரு. உங்க பிள்ளைகளை தாளாட்டி சீராட்டி ஊட்டி ஊட்டி வளர்த்து அது கடைசியில் நம்மளை ஏளனம் படுத்தும் போது நமக்கு உள்ள உடையுது இல்ல. ஆனா கர்த்தர் ஒருபோது உங்களை புறம்பே தள்ளுகிற தெய்வம் அல்ல. அவர் உங்க அன்புக்காக காத்து கொண்டே இருக்கிறார். நீ அங்க ஏமாறுற, இங்க ஏமாறுற, ஆனா உண்மையான அன்போட காத்து கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறேன். ஆனா யாராவது உன்னை உடைச்சா மட்டும்தான் நீ என் சமூகத்துக்கு வார. இந்த உலகெல்லாம் பொய்ன்னு தெரியும் போது மட்டும்தான் என் சமூகத்துக்கு வார. ஆனா என்னைக்குமே உனக்காக காத்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு ஏமாற்றாத தேற்றுகிற ஒரு தெய்வம் அவர் மட்டும்தான். அன்னாளுடைய துக்கம் மாறவே இல்லை எங்க போனாலும். ஆனா ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்தவன துக்கம் மாறுச்சுல. இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகம் மட்டும்தான் உங்களுக்கு நிரந்தர விடுதலையை தர முடியும்.